Welcome to S J Varshini. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து மங்களகரமாக மஞ்சள் கலர்லேயே நம்ம பார்க்கலாம். இது யாருன்னா சிட்ரினா தானங்க. இது எல்லாமே எப்போவுமே ஒரு எவர் கிரீன் தான். இதெல்லாம் ஓல்டாக இருந்தால் கூடமே ஓல்ட் is கோல்டுன்ற மாதிரி இது எப்போ எந்த சமயம் பார்த்தாலும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது வந்து இப்போ எப்படின்னா, இது என்னோடய லீஃபை பார்க்கும்போதே தெரியும் இது பேபிஸ் தாங்க. இது எல்லாமே சீட் போட்டு வளர்ந்ததுங்க. இதில் இப்போ பாருங்கள் மொட்டு எடுத்துருக்குது பாருங்கள், நிறைய மொட்டு எடுத்துருக்குது. அடுத்தது இவங்க வந்து ஃபஸ்ட் லவ். இப்போ இன்றைக்கி வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு வந்தது ஈவினிங் தான் வந்து நான் எடுக்கிறேன், காலையில் எடுக்கிறதுக்கு முடியல. ஸோ பாருங்கள், இப்போ மழை நல்லா மழை பெஞ்சுதுங்க. ஒரு லாஸ்ட் வீக்கில் மழை பெஞ்சுது, அந்த இதுலேயே அடுத்தடுத்து மொட்டுக்களோடு வந்துட்டாங்க. இப்போ ஒரு டூ டேஸாக கண்டினியூஸாக ஈவினிங் ஆனாவே நல்லா மழை வந்துடுதுங்க. அதனால் இப்போ எல்லாமே டக் டக் டக்குன்னு மொட்டு எடுத்துகிட்ருக்குறாங்க. இப்போ இவங்களும் பாருங்கள், இவங்க மல்டி ஆரஞ்சு. நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன் மல்டி ஆரஞ்சு. ஆனால் இப்போது இது வந்து கலர் வந்து பிங்க் ஷேடில் இருக்குது. இதுக்கு வந்து மல்டி ஆரஞ்சுன்னு ஏன் பேர் வச்சாங்கன்னு தெரியலை, ஆனால் கலர் இப்படி தான் இருக்குது. வாங்க இன்னும் கொஞ்சம் இருக்குது. எல்லாமே இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி எல்லாம் ஓரளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வாங்க பார்க்கலாம். நேற்று எல்லாம் நல்ல செம்ம மழைங்களா பாருங்கள், காஞ்சி போன மட்டை ஒன்று இருந்தது பாருங்கள். இவங்க எப்படி தெரியுமா, இந்த தேங்காய் ஒரு வருஷம் நல்லா காப்பு பிடிக்கிறாங்க, ஒரு வருஷம் கொஞ்சம் கம்மியாக தான் வருது, நிறைய அந்த அளவுக்கு இல்லை. பாருங்கள், எல்லாம் கிடைச்ச இடத்துலலாம் கொண்டு வந்து நான் வச்சுட்டேன். ஸோ சிலதெல்லாம் வந்து ஆஹா சிலதெல்லாம் வந்து நியூ நியூ கலெக்ஷன், இதெல்லாம் லாஸ்ட் இயரில் கலெக்ஷனில் சேர்த்துனது. இப்போ பாருங்கள், எல்லாமே பூண்டு செடி நிறைய முளைச்சி போயிருக்குது. அதுக்குள்ளே கொஞ்சம் சவுண்ட் வந்துருச்சு. நிறைய பூண்டு செடி முளைச்சி வந்துருச்சுங்களா. கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், இந்த இடம் மட்டும் கொஞ்சம் கேப் நல்லா பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள். இவங்களை எல்லாமே இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்ருக்கிறேன் பாருங்கள். இவங்களெல்லாம் எடுத்துருக்கிறேன் சரிங்களா. டைம் கொஞ்சம் மாற மாற நமக்கு ஷேட் தெரியும். அதுவும் இல்லாமல் காலையில் எடுத்தால் சூப்பராக இருந்திருக்கும், ஈவினிங்கில் எடுக்கிறோம். அப்புறம் வெளிச்சம் வேறு, சன்லைட் சப்போர்ட் பண்ணாது, இன்னும் நிறைய இருக்குது. ஸோ வீடியோ லென்த்தாக போனாலும் நம்ம பார்ட் ஒன் பார்ட் டூவாக போட்டுக்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த இடத்துல ஒன்று வச்சுருக்கேன். இவங்க வந்து கெயின்ட் ஒயிட்டுங்க. கெயின்ட் ஒயிட் காலையில் சூப்பர் நேரில் எடுத்து வச்சுட்டு போனேன். ஏன்னா அந்த கலர் வந்து ஃபேட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு லைட்டு பிங்க் கலருங்க, நடுவில் ஒயிட்டாக இருந்துச்சு. இது ஒரு கெயின்ட் ஒயிட்டு. ஆனால் இருந்தாலும் மொட்டுக்கள் இருக்குது. ஆனால் இந்த மொட்டுக்கள் நாளைக்கு பூப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாமே லாஸ்ட் இயரில் நான் கொஞ்சம் கலெக்ஷனுக்கு வச்சுருக்கிறேன், அதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் சேர்த்து வச்சேன். ஸோ இதெல்லாமே காப்பாற்றி மல்டிப்ளை பண்ணி கொண்டு வர்றதுக்கணும். பாருங்க, இது அடுத்து இங்கெல்லாம் கூட பாருங்களேன், இது ஃபுல்லுமும் என்னென்னா ரோசியா டோட்டல் ஒயின் ஃபுல்லாக போட்டு அமர்த்தி இருக்குது. கலிசா ரிவன் எல்லாமே இதில் இருக்கிறாங்க. இதில் பாருங்கள், இன்னும் அந்த பக்கம் உள்ளே போக முடியாது. பாரு, அதை பாருங்கள், குட்டி குட்டியாக ஒயிட்டாக இருக்குது. இப்போ இவங்க ஃபுல்லுமும் ஒயிட். இந்த பாருங்கள், கொத்து கொத்தாக பூத்துட்ருக்குறாங்க மொட்டுக்களோட. கிடைச்ச கேப்லலாம் வச்சு விட்டேன். இருங்க, அடுத்தது பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்களேன், இதுக்குள்ளே எவ்வளோ இன்னமும் இதை க்ளீன் பண்ண முடியலங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணிட்டு வரேன். இப்போ மழைக்கு நல்லா மொட்டுக்கள் எடுத்துருக்குது. ஈவினிங் ஆனால் கொசு வேறு ஜாஸ்தி. இந்த காடை வந்து நான் எப்படி தான் க்ளீன் பண்ண போகிறேனோ தெரியல. நடுவில் நம்ம கொய்யா மரம் வேறு. இப்போ இங்கே கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்தது. இவங்களை எல்லாமே கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? இவங்களும் சிட்ரினா தான். இவங்களும் சீட் போட்டு எல்லாம் மல்டிப்ளை ஆகி வந்திருக்குறாங்க. இந்த அளவுக்கு வந்திருக்குது. நியூ நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்கிறாங்க. அடுத்து இவங்க இப்போ இப்படி இருக்காங்களா, கொஞ்சம் உங்களுக்காக இதெல்லாம் எடுத்துகிட்டு காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது போல் தாங்க ஒன்று ஒன்றா எடுக்கணும் போது லேட் ஆகுது. அப் அது போல் தான் நிறைய இது வந்து இங்கே பாருங்கள், ஃபுல்லுமும் எப்படி இருக்குது பாருங்கள். இது போல் எடுக்கும்போது தான் வீடியோ எடுக்க நல்லாயிருக்கும். இப்போ அந்த போல் தான் இந்த சைடில் உள்ளதெல்லாம் எடுத்திருக்கேன் பாருங்கள், நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுபோல் நமக்கு கொஞ்சமாக இருந்தால் தெரியாது, நிறைய வச்சுருக்கிறதுனால எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு சரியாக இருக்குது. ஸோ அதை எல்லாமே வீடியோ பண்ண முடியல, கொஞ்சம் மட்டும் வீடியோ எடுத்திருக்கிறேன். ஸோ அதுவும் இன்னும் டவுன்லோட் பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் இருக்கிறேன் நான். அச்சச்சோ, எடுக்கும்போது தெரியாமல் வந்து விட்டது. சரி, எடுத்துடலாம் நம்மளுடைய அந்த இது. இவங்க வந்து ரயாரிங்க. இது பாருங்கள், இதுலேருந்து வந்துடுது. இதுதான் கொஞ்சம் அவசரம் பட்டோம்னா போச்சு. கொஞ்சம் இது பண்ணாவே இந்த பக்கம் இருக்குது ஒன்று, இங்கே பாருங்களேன், இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இதனால் பார்த்து பார்த்து எடுக்கணுன்ற போது அதில் தான் போயிடுது. கொஞ்சம் பட்டுச்சுன்னா படக்குன்னு உடஞ்சி வந்துடும். ம் இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இருங்க, இந்த இது எடுத்தால் தான் நம்ம சேர்த்து வச்சு பார்க்க முடியும். அதனால் பார்த்தீங்களா, இது போல் நம்ம ஒன்று ஒன்றா பொறுமையாக எடுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு அந்த இதெல்லாம் நமக்கு டேமேஜ் ஆகாமல், மொட்டு சில சமயம் மொட்டு வந்திருக்கும். ஃபுல்லாக தெரியுதா உங்களுக்கு? இப்போ பார்க்கலாம். அந்த ஒரு பூ கீழே விழுந்தது. இங்கே பாருங்கள், ஈவினிங்கில் இவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. அப்போ காலையில் எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். ம் எப்படி இருக்காங்க பாருங்கள், நல்லா இருக்கா? ரயாரி இவங்க ஒன்று இங்கே.
வாங்க உள்ளர அந்த ஃபாரஸ்ட்குள்ளர போகலாமா? இவங்க லில்லி பை, இவங்க லில்லி பை இங்கே பாருங்கள். இங்கே ஒரு பூ வந்தப்போ நம்ம எடுக்க முடியல, இங்கே ஒரு பூ இருக்கும்போது எடுக்க முடியல. ஆஹா, இவங்க வந்து எல்லோ லைன். வாவ், பாருங்களேன், இவங்க வந்து எல்லோ லைன். ஆனால் மொட்டுக்கள் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், மொட்டுக்கள் நிறைய இருக்குது. இங்கேயும் இருக்குது. யார் யார் எது எது உள்ளே இருக்கிறாங்கன்னே தெரியல. அடுத்தது இவங்க பாருங்கள், ப்ளாய் ப்ரே, ப்ளாய் ப்ரே செம்ம கலருங்க. இப்போவே இந்த கலர்னால் ஈவினிங்கில் சாரி காலையில் எப்படி இருக்கும்? ரொம்ப உளறிட்டே இருக்கிறேன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இவங்க கோல்டன் மேங்கோ, கோல்டன் மேங்கோ நேரில் நல்லா இருக்குது. இந்த இந்த கலரில் தாங்க இருக்குது. இப்போது காலையில் சூப்பரான கலராக இருந்திருக்கும், டார்க்காக இருக்கும். ஆனால் மொட்டுக்கள் நிறைய இருக்குது. இவங்க டபுள் லோட்டஸ், டபுள் லோட்டஸ் இல்லை, சாரி டபுள் லோட்டஸ் இல்லை, இவங்க வந்து பி பிங்க் ப்ரைடு. இந்த சுருக்கு சுருக்கமாக இருக்குது இல்லை, இதை வச்சு பிங்க் ப்ரைடு. இவங்க யார்? இவங்க யார்? லேபிள் போட்டிருக்கப்புறம் பார்த்து சொல்கிறேங்க. பூக்கும்போது பார்த்துக்கலாம். லேபிள் நிறைய இப்போ வச்சுருந்தோங்க. நிறைய லேபிள் வந்து உடஞ்சி போயிருக்குது, சிலதில் எழு அழிஞ்சு போயிருக்குது. இதெல்லாமே பார்த்து கொஞ்சம் ஐடியை நம்ம கரெக்டாக வைக்கணும். ஐடி வைக்கலைன்னா நமக்கு பூக்களோட இது தெரியாது டக்குன்னு. ஒரு சிலதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும், ஒரு சிலர் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இங்கேயும் வந்து கிராண்டி ஃப்ளோரா, உங்கள் கிராண்டி ஃப்ளோரா. இவங்க பாருங்கள், இவங்க புட்டுனிசிஸ். இது ஒரு ஒயிட் கலரு. ஈவினிங் ஆனதுனால க்ளோஸ் ஆகுறாங்க. இவங்கள தான் அதுக்கு முன்னாடி வந்து பெரிய பாட்டில் ஃபுல்லாக பார்த்தோம். வாங்க அடுத்து கொஞ்சம் பார்க்கலாம்.